Producer Archana Kalpathi அவர்கள்கிட்ட ரீசன்ட் இன்டர்வியூல நீங்க லவ் டுடேன்னு சொல்லிட்டு சின்ன பட்ஜெட்ல படம் எடுத்தது மிகப்பெரிய லாபம் அடைஞ்சது. பட் அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் கோட் மாதிரி மிகப்பெரிய பட்ஜெட் படம் பண்ணணும்? உங்களுக்கு ப்ராஃபிட்டா லவ் டுடே மாதிரி படங்கள்ல தானே அதிகமா வருது. ஸோ அதுக்கு சின்ன பட்ஜெட்ல நிறைய படங்கள் நீங்க எடுக்கலாமே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல இல்ல அது ரொம்ப தவறான ஒரு புரிதல். லவ் டுடே மாதிரி சின்ன படங்கள் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ரிஸ்க். ஏன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடி சேட்டலைட் விற்காது, ஓடிடி விற்காது, டிஸ்ட்ரிபியூஷனுக்கு வாங்க மாட்டாங்க. அண்ட் அந்த மாதிரி படங்கள் சில டைம் பிரிண்ட் அண்ட் மீடியாவுக்கு செலவு பண்ற காசு கூட வராது. அண்ட் எல்லா சின்ன படங்களும் லவ் டுடே மாதிரி அமைஞ்சிடாது. பட் thalapathy மாதிரி பெரிய ஹீரோ படம்னா பயங்கர சேஃப். படம் அனௌன்ஸ் பண்ணி ஸ்டார்ட் ஆகிறப்பவே எல்லா ரைட்ஸும் வித்துரும். அண்ட் கேரண்டியா ஒரு ஒரு வாரம் ஓப்பனிங் கிடைக்கும். ஸோ டெஃபினட்டா ஒரு மினிமம் தியேட்ரிக்கல் ரெவன்யூ வந்துடும். ஸோ அதனால தான் பெரிய ஹீரோக்களை தேடி நாங்கள் போறது. பெரிய ஹீரோ படத்துல நாம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் கரெக்டா மணி ஃப்ளோவை சர்க்குலேட் பண்ணி கரெக்டான ஒரு பட்ஜெட்ல பண்ணணும். ஸோ அதனால சின்ன படங்கள் தான் ரிஸ்க் அப்படின்ற மாதிரி ஒரு ஓப்பனா ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் ஏன் thalapathyயை தேடி எல்லா ப்ரொடியூசரும் போறாங்கன்னு. அண்ட் இதே மாதிரி archana kalpathi அவர்கள் இன்டைரக்டா விடாமுயற்சியை பத்தி கொஞ்சம் விமர்சனமும் பண்ணியிருக்காங்க. அதாவது நாங்க ஏஜிஎஸ்ல பண்ண பெரிய ஹீரோக்களோட படங்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருசா எக்ஸ்பெரிமெண்ட்லாம் பண்ணியிருக்க மாட்டோம். நல்ல ஒரு ஓப்பனிங் சீனு, சாங்ஸு, டான்ஸு, காமெடின்னு இந்த மாதிரி வழக்கமான ஒரு கமர்ஷியல் டெம்ப்ளேட்ல தான் பண்ணியிருப்போம். ஏன்னா நீங்க ஒரு பெரிய ஹீரோ வச்சு படம் பண்றப்போ கோடிக்கணக்கான ஃபேன்ஸ் படம் பார்க்க வருவாங்க. ஸோ அதனால கொஞ்சம் சேஃபா ப்ளே பண்றதுக்காக நாங்க அந்த மாதிரி படங்கள் தான் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி விடாமுயற்சி ஏன் பாக்ஸ் ஆஃபீஸ்ல பெருசா ஒர்க் ஆகல அப்படின்றத இன்டைரக்டா சொல்லியிருக்காங்க. அண்ட் இவங்க சொல்றது கம்ப்ளீட்டா கரெக்ட் தான். ஏன்னா டியர் ஒன்ல இருக்கிற ஆக்டர்ஸ்லாம் ஜானர் ஸ்பெசிபிக் படங்கள் பண்ண முடியாது. ஸோ சேஃப்டிக்கு கொஞ்சமாவது கமர்ஷியல் எலிமெண்ட்ஸை மிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஈவன் மாஸ்டர், கோட்டு, லியோன்னு எல்லாத்துலயுமே அந்த மாதிரி இருந்துச்சு. பட் அதை கைதி விற்கிற மாதிரியும் பண்ணலாம். லியோ அந்த மாதிரி ட்ரை பண்ண ஒரு படம் தான். ஸோ thalapathy கொஞ்சம் ஓவரா கமர்ஷியல் ஆக்ட் பண்றாருன்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டாலும் இப்போ வேட்டையின் விடாமுயற்சி ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது தான் தெரியுது ஏன் அவர் அப்படி பண்றாருன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.